ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று மேல் அடுக்கு பதிவு அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் திருவடியை வணங்கி இந்த பதிவை நம்ம கொடுக்குறோம். இந்த பதிவுகள் அப்படின்றதுல ரெண்டு விதம் இருக்குது. மேலடுக்கு பதிவு, கருவமைப்பு பதிவு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பதிவுகளால தான் எண்ணமும் மனமும் செயல்படுகிறது, செயலாக விளைகிறது. செயல் விளைவு தத்துவத்தினால இன்பம் துன்பம் என்ற நிலைகள் நாம அனுபவிக்கக்கூடிய சூழல் உருவாகுகிறது. மேலடுக்கு பதிவு அப்படின்னாக்கா, ஒருத்தர் பிறக்கிறாங்க, அந்த பிறந்தது முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் என்னென்ன நம்ம செய்கிறோமோ காரியத்தை, என்னென்ன அனுபவங்களை செய்தோமோ அனுபவித்தோமோ, என்னென்ன நினைத்தோமோ, என்னென்ன தீர்மானித்தோமோ, இவை அனைத்தும் பதிவாகி விடுகிறது. நம்ம என்ன செய்கிறோமோ, என்ன அனுபவித்தோமோ, என்ன நினைத்தோமோ, என்ன தீர்மானம் செய்தோமோ எல்லாம் ஒரு பதிவாக மாறுகிறது. இவ்வாறு பதிவு செய்யப்பட்டவையெல்லாம் அவ்வப்பொழுது சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, தேவைக்கேற்ப, சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப மீண்டும் மீண்டும் அதே மாதிரியான எண்ணங்களாகவே பிரதிபலித்து கொண்டு செயலுக்கு வருகிறது. புதிய புதிய எண்ணங்களும் இந்தனுடைய எண்ணப்பதிவுகளாக உருவாகுகிறது. இதுதான் ஒரு பதிவு அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை மேலடுக்கு பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இருக்கிற எண்ணங்கள் புதியதாக பல எண்ணங்களை கிளை செயல்களாக உருவாக்கி நிற்கும். அதைத்தான் மேலடுக்கு பதிவு அப்படின்னு நம்ம சொல்றோம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.